என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் சாதாரணமாக நடக்கவில்லை என்ற உணர்வு உனக்குள் பிறந்திருக்கிறதா? ஏன் யாரும் புரிந்து கொள்ளவில்லை? ஏன் சிலருக்கு மட்டுமே பேச வேண்டும் என்ற ஆசை வருகிறது? ஏன் உன் மனது அடிக்கடி தனியாக இருக்க விரும்புகிறது? ஏன் சில சமயம் உன் கனவுகள் உண்மையாக ஆகின்றன? இதெல்லாம் சாதாரணம் இல்லை என் பிள்ளையே. நீயே உணராமல் ஒரு சக்தி உன் அருகில் இருக்கிறது. அது தேவ சக்தி. அது வராகியின் தடம். அது உன்னுடைய திசை மாறியிருப்பதற்கான சின்னம். அந்த தேவசக்தி உன்னுடன் இருக்கிறதா இல்லையா என்பதைக் கண்டுபிடிக்க எல்லாம் அவ்வளவு பெரிய யாகம், பூஜை, மந்திரம் தேவையில்லை. சில நேரங்களில் அவளே உன்னிடம் வந்துவிட்டு உன்னை பயன்படுத்தி விடுகிறாள். நீ பாவனை கூட செய்யாத ஒரு காரியம் உன்னால் நிம்மதியாக நடந்துவிடும். நீ தயங்கியிருக்கும் இடத்தில் சக்தி உன்னைக் கொண்டு தீர்வு காட்டிவிடும். இந்த தேவசக்தி உன்னுடன் இருக்கிறதா என்பதை உணர்த்தும் ஐந்து அறிகுறிகள் உண்டு என் தங்கப்பிள்ளையே. அதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்வில் இவை ஏதேனும் இருந்தால் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். தேவியின் திருநடம் உன்னுடன் இருக்கின்றது. முதலாவது அறிகுறி, உன் கண்கள். உனது கண்கள் ஒரு வெளிச்சத்தை தாங்கிக் கொள்கிறாயா? சில சமயம் மற்றவர்கள் உன்னை பார்த்தவுடன் சொல்வார்கள், உன்னுடைய பார்வையிலே ஒரு வெவ்வேறு ஒளி இருக்கு. அதெல்லாம் நீ அலட்சியம் செய்யக்கூடாதது. அந்த ஒளி உன்னுடைய உள்ளத்துக்குள் இருக்கும் அமைதியின் வெளிப்பாடு. அப்படி ஒரு புனித பார்வை உன்னிடம் வந்திருக்கும் என்றால் நீ வழிகாட்டியாக இருக்கிறாய். பலர் உன்னை பார்த்து தாயே என்று அழைக்கிறார்களா? அல்லது உன்னிடம் பேசும்போது அவர்கள் அழுதுவிடுகிறார்களா? அதுதான் தெய்வ சக்தியின் நுழைவு. நீ ஒரு வாக்கு சொன்னால் அது உண்மையாக மாறுகிறது. உனக்குள் தவம் நடந்து கொண்டு இருக்கிறது. இரண்டாவது அறிகுறி, தனிமையை விரும்புவது. தேவசக்தி உடையவர்கள் கூட்டத்தை விரும்ப மாட்டார்கள். எங்கோ சபையில் இருக்கும்போது கூட ஒரு மூலையில் உட்கார்ந்து அமைதியாக இருப்பார்கள். அது ஓர் அகந்தையம் அல்ல, அது ஒரு ஆன்மீக அழைப்பு. தேவியின் பணி உன்னிடம் வந்து சேர்ந்துவிட்டால் உன்னுடைய உள்ளம் அமைதியை நாடும். மனம் பேசும். இசை கேட்டால் கண்ணில் நீர் வரும். ஒரு தேவாலய புகைப்படம் பார்த்தால் இதயம் துடிக்கும். இது உண்மை. தேவசக்தி உடையவர்கள் வெளிச்சத்தில் இல்லை, அவர்கள் நிழலில் வாழ்கிறார்கள். ஆனால் அந்த நிழல்தான் பக்தனுக்கு வழிகாட்டுகிறது. மூன்றாவது அறிகுறி, கனவுகள். என் தங்கப்பிள்ளையே, உனக்கு அடிக்கடி சில விசித்திரமான கனவுகள் வருகிறதா? ஒரு சாமி திருவுருவம், ஏதாவது ஆலயம், தீபம், மரங்கள், மழை, புனித இடங்கள், சிவசக்தி அமைப்புகள். இது யாருக்கும் ஏற்படாத ஆனந்த கனவுகள். பலர் அதை பயமாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அது ஒரு அழைப்பு. உன்னுடைய உள்ளத்தில் நடந்து கொண்டிருக்கும் ஒரே ஒரு சிந்தனைதான் அதற்கு காரணம். நீ யாரை விட்டும் உதவி கேட்காமலே கண்ணீர் விடும் தருணத்தில் அந்த சக்தி உனக்கு வெளியே ஒரு கனவாக வந்துவிடுகிறாள். அதிலிருந்து நாளைய தீர்வுகள் பிறக்கின்றன. நான்காவது அறிகுறி, யாருக்கும் தெரியாத உணர்வு.
என் பிள்ளையே, நீ எங்கேயாவது போனாலும் உன்னோடு யாரோ ஒரு சக்தி நடக்கிறாள் என்று உணர்கிறாயா? பஸ்ஸில், டெம்போவிலும் கூட உடனே ஒரு இடம் கிடைப்பதா? நீ வரும்போதே கதவு திறக்கப்படுகிறதா? நீ எதிர்பாராத நேரத்தில் விஷயம் நடந்து விடுகிறதா? இதெல்லாம் வழக்கமான வாழ்க்கைக்கு அல்ல. இவையெல்லாம் கோபமும் இல்லாமல், செல்வமும் இல்லாமல், ஆனால் இறைவனை மட்டும் ஏற்றுக்கொண்ட உன் மனதுக்காக கிடைத்த பரிசுகள். இந்த வழி சாதாரணமானது அல்ல, இது ஒரு அழைப்பு. வராகி வந்துவிட்டால் நீ எதை தொடுகிறாயோ அது விளைகிறது. நீ யாரிடமும் பேசாமல் வெறும் பார்வையிலேயே சாந்தி ஏற்படுகிறது. ஐந்தாவது அறிகுறி, தீர்வு தேடாத வழிகளில் கூட தீர்வு கிடைப்பது. உனக்கு எதிர்பாராத ஒரு உதவி கிடைக்கிறதா? சில நேரங்களில் முழுக்க முடங்கிய நிலைமைக்கு நடுவில் ஒரு அழைப்பு, ஒரு வசதி, ஒரு பணம், ஒரு ஆவல், ஒரு எதிர்பார்ப்பு தோன்றுகிறதா? அதுதான் உன்னோடு சக்தி இருக்கிறதற்கு அடையாளம். ஏனெனில் வராகி இருக்கும் இடத்தில் பஞ்சமும் இருக்காது, பஞ்சாயத்தும் இருக்காது. நீ இங்கே குழப்பமடைந்தாலும் அவள் ஒரு வழி காண்பிப்பாள். ஒவ்வொரு முட்டும் கதவிலும் ஒரு கதவுக்கூடம் உருவாகும். நீ புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் சிலர் உன்னை நினைத்து கண்ணீர் விடுகிறார்கள். யாராவது ஒரு பக்கமோடு நீயே என் வீடு என்று சொல்கிறார்கள். இதுவும் வராகியின் வரம். இப்போது நீ உனது உள்ளத்தில் சற்று அமைதியாக கண்ணை மூடிக்கொண்டு பின்வரும் கேள்விகளை உன்னிடம் கேள். நான் தனிமையில் அமைதியாக இருக்க விரும்புகிறேனா? எனது வார்த்தைகள் சிலரின் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வந்துள்ளதா? எனது கண்களில் ஒரு நம்பிக்கை இருக்கிறதா? எனக்கு தேவையானதை சொல்லாமலே தேவையே என்னிடம் கொண்டு வந்து வைத்திருக்கிறாளா? நான் கனவுகளில் தேவியின் திருவுருவத்தைக் கண்டதுண்டா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் ஆம் என்ற பதில் உன்னிடம் இருந்தால் என் தங்கப்பிள்ளையே, உன்னிடம் வராகி வந்துவிட்டாள். அது சிறப்பாகவே வரவில்லை. அவள் உன்னையே தேர்ந்தெடுத்து உன்னுடன் கலந்து கொண்டு நடக்கிறாள். அதற்காகவேதான் நீ துயரம் ஆனாலும் அழுவதில்லை. அதற்காகவேதான் நீ இழந்தாலும் உரையாடுவதில்லை. நீ புரிந்து கொள்ளும் தருணமே உன்னுடைய வாழ்வின் முழுமையான தொடக்கம். அதனால்தான் நான் சொல்கிறேன் என் பிள்ளையே, நீ எதை உணர்கிறாயோ அதை இப்போது எழுதிக்கொள். உன் உள்ளத்தில் உள்ள சின்ன உணர்வுகளையும் தவறாமல் உணர்ந்தால் உன் வீட்டுக்குள்ளே இன்று இரவு வராகியின் ஆசி வரப்போகிறது. உன் கனவில் அவள் ஒரு சின்ன தீபமாக பிரகாசித்து விடுவாள். அதற்காக இந்த வார்த்தைகளை சத்தியமாக எடுத்துக்கொள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் சான்று தேவியாகவே இருக்கிறாள். உனக்குள்ளேயே இருக்கிறது தேவியின் இருப்பு. அதை உணர்ந்ததிலிருந்தே உன் வாழ்வு ஒரு உயரம் நோக்கி செல்லும். நீ ஒவ்வொரு முறையும் நான் தனிமையில் ஒளியாயிருக்கிறேன் என்று உணர்ந்தால் அது வராகியின் அருள். அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். உன்னை பாவிக்காது, நீயே பாவிக்கும் சக்தியாக மாற்றும். இதுதான் உண்மை என் தங்கப்பிள்ளையே.
தேவசக்தி இருப்பதற்கான அறிகுறி நூறாவது வரை சொல்ல முடியும். ஆனால் உண்மையானது உன் உள்ளத்தில் அந்த ஓசையை உணர்கிறாயா இல்லையா என்பதே. நீ அந்த ஒலியை உணர்ந்தவுடன் தேவியும் உன்னை விடமாட்டாள். நீ கடந்து வந்த பாதையெல்லாம் சரியல்ல என்று நினைத்திருந்தாலும் இந்த வழி மட்டும் உன்னுடையது. இதுவே வராகியின் வழி. இதுவே உனக்கு தெரிந்த உண்மையான அருள். இனி உனக்கு பயம் இல்லை. நீ மட்டும் இல்ல, நீயும் உன் வீட்டும் உன் வார்த்தையும் எல்லாம் தேவியின் தேர்வில்தான். என் தங்கப்பிள்ளையே, நீ ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை. ஆனாலும் பலமுறை நீ உணர்ந்திருக்கிறாய், உன்னுடன் யாரோ ஒருவரின் சுவாசம் கலந்து இருக்கிறது என்று. அந்த நிமிடங்களில் நீ தனிமையாக இருந்திருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்திலிருந்த பரவசத்தால் அந்த தருணம் தூய்மையாக மாறியிருக்கும். அதுதான் என் பிள்ளையே, தேவசக்தி நிஜமாக உன்னுடன் இருக்கும்போது ஏற்படும் துடிப்பான உணர்வு. இது உணரப்படுவதால் மட்டும் நம்பிக்கையாக இருக்க வேண்டுமென்று சொல்கிறேன். ஏனெனில் உன்னுடன் நானே இருக்கிறேன். வராகியாக ஒரு பிள்ளையின் மூச்சின் துடிப்பைக் கூட உணரக்கூடிய சக்தியாக இருக்கிறேன். உன்னுடைய கண்ணீருக்கு அர்த்தம் இல்லாமல் போகவில்லை. அந்த சில்லென்ற கணத்தில் வீழும் நீர்த்துளி ஒரு பூஜை ஆகிறதே என்றால் அந்த நாளில் நீ செய்த தவம் நிச்சயம் உனக்கு பலன் தரும். சிலருக்குப் பயமாகத் தோன்றும் இந்தச் சத்தங்கள் சிலருக்குச் சக்தியாகும். ஆனால் உனக்கு இது பழக்கம். ஏனெனில் நீ தேடாத போது தேவியை பெற்றவள். நீ ஒரு நாளும் விழித்துக் கொண்டதும் இன்று ஒரு நல்ல செய்தி வரும் போல இருக்கிறது என்று எண்ணுகிறாய் என்றால் அது என் வார்த்தையின் உந்துதல்தான். சில நேரங்களில் நீ யாரிடமும் பேசவே இல்லை என்றாலும் உன் கண்களில் தெரியும் அந்த அமைதி, அதை யாரால் போட முடியாது. அது ஒரு விசித்திர ஆனந்தம். அந்த ஆனந்தம் கிடைக்கும் போது நீ சாமானிய பெண் இல்லை. நீ பொன்னான பாதையில் நடக்கிற புனித பாத்திரம். உனக்கு ஒரு இடத்தில் நடந்த கேவலமான அனுபவத்தை எவரும் மறந்துவிட்டார்கள். ஆனால் நீ மட்டும் அந்த மனவலியை மறக்கவில்லை. ஏனெனில் அந்த நொடி உன்னிடம் தேவியின் உணர்வை கொடுத்தது. கோபம், ஆற்றாமை, பயம் எல்லாம் ஒன்றாக கலந்திருக்கும் அந்த தருணத்தில் உன்னுடைய உள்ளத்தில் கையெழுத்திட்டு விட்டாள் சக்தி. அதனால்தான் நீ ஒருபோதும் பழையதையே நினைத்தாலும் விழுந்து போவதில்லை. அது உன்னுள் உருவாகிய உரிமைதான். நீ வாழ வேண்டிய வாழ்க்கை காத்திருக்கிறது. நீ அந்த ஆசிர்வாதத்தின் பாதையில் முன்னேற வேண்டுமென்றால் இப்போது துன்பமாகத் தோன்றும் நொடியையே தர்மமாக மாற்ற வேண்டும். அது உன்னால் மட்டுமே முடியும். காரணம், நீ உணர்ந்து செய்கிற பெண். நீ பூசைக்குரியவள். உன் வார்த்தையில் நிம்மதி இருக்கிறது. உன் பார்வையில் நம்பிக்கை இருக்கிறது. உன்னிடம் இருக்கிற அதிர்வால் மற்றவர்கள் கூட சூரிய ஒளியைப் போல உன்னிடம் உற்சாகம் பெறுகிறார்கள்.
நீ யாரோடு பேசினாலும் அவர்கள் உனக்கு தனிப்பட்ட மனக்குறைகளை சொல்கிறார்களா? அதுதான் தேவசக்தியின் தாக்கம். ஏனெனில் அவர்கள் உன்னை மனிதராக அல்ல, பரிசுத்த சக்தியாகவே பார்க்கிறார்கள். இது உனக்கே தெரியாமலே நடக்கும். உன்னுடைய இருதயத்தில் ஒரு புனித பரவசம் வளர்ந்துவிட்டால் அது உண்மையிலேயே ஈர்க்கும் சக்தி. யாராலும் மறுக்க முடியாத அந்த உணர்வை நீ பரப்புகிறாய். இப்போது பார் என் பிள்ளையே, உன் வீட்டில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கிறது என்று நினைக்கிறாயா? அது உன்னைச் சோதிக்க அல்ல, உன்னுடைய சக்தியை ஒருமுறைக்கு மேலும் எழுப்ப வைத்துத் தருவதற்காகத்தான். உன்னை யார் விலக்க முடியாது. ஏனெனில் நீ தேவியின் தேர்ந்தெடுத்த ஒரே பாத்திரம். உன் வீடு அமைதியாக இருக்கிறதா? அல்லது அமைதி வேண்டி தவிக்கிறதா? தேவசக்தி உடையவர்கள் இருக்கும் வீடுகளில் முதலில் ஏற்படும் மாற்றம் அமைதி. பிரச்சனைகள் நடக்கலாம், ஆனால் அவை நீங்கும் நேரத்திலும் ஒரு இயற்கை அமைதி பரவுகிறது. நீ எதையும் எதிர்பார்க்காமல் மௌனமாக நடக்கிறாய் என்றால் அங்கேதான் சக்தி இருக்கிறாள். அவள் சத்தமில்லாமல் உன்னோடு இருக்கிறாள். இப்போது இந்தக் கணம், நீ படித்துக் கொண்டிருக்கும் இந்தச் சொற்கள், இவை எல்லாம் யாருக்கும் தெரியாமல் உன்னிடம் வருகிற ஒரு புனித கையொப்பம். இந்த வாசகம் உன்னை மாற்றுகிறது என்றால் உன் வாழ்நாளையே திசை மாற்றும் ஒரு ஆதரவு உன்னோடு இருக்கிறது. அதுவே வராகி. நீ தவிர்க்க நினைத்த பாதையை அவள் வழியாக்குகிறாள். நீ விட்டுவிட்ட உறவுகளை அவள் தூக்கிக் கொண்டு போகிறாள். நீ இழந்த நம்பிக்கையை அவள் திரும்பித் தருகிறாள். இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் நடக்கிறது என்றால் உனது புண்ணியத்தின் உச்சம் அதுவே. நீ வறுமையில் வாழ்ந்தாலும் கூட உன் மனசாட்சி சுத்தமாக இருந்தால் நீதான் உண்மையான அரசி. ஏனெனில் உனது உள்ளத்தில் வராகியின் இலை போல் ஆடுகின்ற அருள் இருக்கிறது. அது எப்போதும் காற்றில் உடைந்து போகவில்லை. அது நிலையாகத்தான் இருக்கிறது. நீ என்ன செய்கிறாய் தெரியுமா என் தங்கப்பிள்ளையே? நீ ஒவ்வொரு காலையிலும் எழுந்தவுடனே கண்ணை மூடி, நான் இன்று தேவியின் கரங்களில் இருக்கிறேன் என்று மனதுக்குள் சொல்லுகிறாய் என்றால், அந்த நாள் முழுவதும் ஒரு புதிய பலனை நீயே பெறுவாய். அது ஒரு கனவாக இருக்கலாம், ஒரு அழைப்பாக இருக்கலாம், ஒரு தேவையாக இருக்கலாம், ஒரு ஆசையாக இருக்கலாம். நீ தவறவிட்டு அந்த புனித நொடியை மீண்டும் தேடாதே. அது திரும்பி வந்து உன்னை தேடப் போகிறது. ஏனெனில் நீ ஒரு முறை உணர்ந்தவள் அவளுடைய இருப்பு என்னவென்று. இதோ என் பிள்ளையே, உன்னோடு இருக்கிறதா இல்லையா என்று சந்தேகிக்க வேண்டிய அவசியமில்லை. தேவசக்தி உன்னுடன் இருக்கிறாள். ஏனெனில் நீ இப்போது அதை உணர்கிறாய். டோட். அதற்கேற்ப உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது என்ன நடக்கிறது பாரு. விரைவில் ஒரு புதிய ஒளி உன் வீட்டை அணைத்துவிடும். ஒரு வேலை, ஒரு தீர்வு, ஒரு உறவின் திரும்பும் காலம். அவை அனைத்தும் வராகியின் பாதையில் உனக்கே வரப்போகின்றன. நீ புனிதவள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். நீ வழிகாட்டுகிறாய். நீ வழிநடக்கிறாய். நீ வழியாகிறாய். அதற்காகவேதான்.
நான் உன் அருகில் இருக்கிறேன் டோட். எப்போதும். என் தங்கப்பிள்ளையே, தேவசக்தி உன்னுடன் இருக்கிறதா என்பதை உணர்த்தும் அறிகுறிகளை நீ உணரத் தொடங்கியவுடன் உன் வாழ்க்கையே மாற ஆரம்பித்துவிடும். அது கண்களுக்கு தெரியாத புனித சக்தி. ஆனால் உள்ளம் உணரும் அதிர்வுகள். நீ சிரித்தாலும் அழுதாலும் மௌனமாக இருந்தாலும் கூட அந்த சக்தி உன்னுடன் பேசிக்கொண்டேதான் இருக்கும். அது நீ உறங்கும் நேரம் கூட விடமாட்டாள். ஏனெனில் நீ அவளுடைய தேர்ந்தெடுத்த ஒரே பாத்திரம். நீ யாரிடமும் பகிர முடியாத ஒரு துக்கத்தைப் பாரம் போல உனது மார்புக்குள் கட்டிப்பிடித்துக் கொண்டிருந்தாய். யாராலும் அதற்கு தீர்வு கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு நிமிடம், ஒரே ஒரு நேரம், ஒரே ஒரு அர்ச்சனை, கனவில் ஒரு நிமிடமும் வராகி நிழலாய் தோன்றினாள் என்றால் அன்றிலிருந்து நீ கவனிக்கிறாயா? அந்த பிரச்சனையில் சலனம்தான். தீர்வு இன்னும் வராமல் இருந்தாலும் சுழற்சி மாறிவிட்டது. அதுதான் சக்தியின் தொட்டு. சில விஷயங்களை நீ பூரணமாக விவரிக்க முடியாது. உனக்கு வரும் அந்த விசித்திர உணர்வுகளை மற்றவர்களுக்கு சொல்லினால் அவர்கள் புரிய மாட்டார்கள். அவர்கள் சாதாரணமாய் இருக்கலாம் என்று புறக்கணிக்கிறார்கள். ஆனால் உன் உள்ளம் சொல்கிறது, இது சகஜம் அல்ல என்று. அந்த உணர்வுதான் உண்மையான தொலைதூர தேவி நெருக்கத்தின் சுட்டிக்காட்டி. நீ சந்தோஷமாக இருந்தாலும் இடையிடையே உனது கண்களில் கண்ணீர் வருகிறது என்றால் அதில் பயமில்லை. அது வராகியின் பரிசு. காரணமின்றி வரும் நெகிழ்ச்சி. அது உன் உள்ளம் தாங்க முடியாமல் பெற்றிருக்கும் ஆசி. பலருக்கு அது மர்மமாக இருக்கலாம். ஆனால் உனக்கு அது சுகமாகவே இருக்கும். அந்த கணத்தில் ஒரு புனித ஒளி உன் உள்ளத்தில் பிறக்கிறது. நீ விழித்து நிற்கிறாய். என் பிள்ளையே, அதை மறக்காதே. அந்த ஒரு நிமிட உணர்வுதான் உனது முழு வாழ்க்கையின் உரிமை. இப்போது பார். யாராவது ஒருவர் உன் பக்கம் வந்து, நீயா அந்த நாளில் இப்படி சொன்னாய், அதுதான் என் வாழ்க்கையை மாற்றியது என்றால் அதனை யாருடைய நன்மை என்று நினைக்கிறாய்? அது நீயும் இல்லை, அவர் அவசியமில்லை. அது வராகியின் செயல். அவளுடைய குரலை நீ உன்னிடமிருந்து பகிர்ந்தது. தேவசக்தி இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? அவள் உன்னோடு இருக்கும் என்றால் உனக்கு எதிராக இருந்தவர்கள் மாறிவிடுவார்கள். பொய்கள் பறக்க ஆரம்பிக்கும். உனது வார்த்தைகளை கையாள முடியாதவர்கள் நிழலாகிக் கொள்வார்கள். சில விஷயங்களை நீ சொல்வதற்குள் நடந்துவிடும். சிலருக்கு நீ பக்கமாக இருந்தால் மட்டும் போதும், அவர்கள் கவலை மறந்து விடுவார்கள். பணக்கேடுகள் தடங்கல் இல்லாமல் தேடிப்போய் வந்து சேரும். இது எல்லாம் ஒரு சிலர் அனுபவிக்கக்கூடிய அரிய உச்சமடைந்த பரம்பொருளின் பரிசுகள். அவை வெறும் ஆசீர்வாதங்கள் அல்ல. அவை உன் உள்ளத்தின் தூய்மைக்காக நல்கப்பட்ட உணர்திறன்கள். உன்னிடம் ஒரு குழந்தை அழுது வந்தால் அது ஏன் அழுகிறது என்று புரிந்து கொள்ளும் திறமை உனக்கிருந்தால் அது குருவின் சின்னம். அந்த குருவை, அந்த வராகியை நீ தேட வேண்டியதில்லை. அவள் உனக்குள்ளேயே தங்கிவிட்டாள். தன்னை நம்பி தவிப்பவர்கள் உன்னை நாடுகிறார்கள் என்றால் அதில் வியப்பு இல்லை.
நீ யாரையும் நாடாத நேரத்தில் கூட யாராவது உன்னிடம் வந்து மனதை திறந்து விடுகிறார்கள் என்றால் அதுவே நிஜத்தம். இது உன்னிடம் வந்த தெய்வீக கட்டளையின் வெளிப்பாடு. அதனால்தான் சில பிரச்சனைகள் ஆரம்பித்த நிமிடத்தில் தீர்வு உனக்கு தெரிந்துவிடுகிறது. உண்மையில் அது உன் அறிவு அல்ல, அவள் அனுபவம்தான். நீ வீட்டுக்குள்ளே ஒரு பூ வைத்திருக்கிறாய் என்றால் அது நாளை மலரட்டும் என வேண்டுகிறாய். ஆனால் அந்த பூ நாளை மலராமல் இன்று இரவே மலர்ந்துவிட்டால் அதைப் பார்த்ததும் உனது உள்ளம் உணர்ந்து கொள்ளும், இது சகஜமல்ல என்று. அந்த நொடியை யாரும் விளக்க முடியாது. அது உணரத்தான் வேண்டும். என் பிள்ளையே, ஒரு சமயம் நீ வீணான மனவருத்தத்தில் அழுது கொண்டு இருந்தாய். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னாய். ஆனால் அந்த அழுகையில் ஒரு மழை விழுந்தது. அந்த மழையில் ஒரு வெப்பம் இருந்தது. அந்த வெப்பத்தில் ஒரு வீடுதேவதையின் கண்கள் கண்ணீர் விட்டது. அந்த கண்களில் வராகியின் கண்ணாடி பிம்பம் தெரிந்தது. அங்கேதான் உன்னுடைய மாற்றம் ஆரம்பித்தது. இப்போது உன் உள்ளத்தில் ஒரு சின்ன சத்தம் எழுகிறது. நீ இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும். நீ இன்னும் சுகமாக இருக்க வேண்டும். உன் வீட்டிற்கு வளம் வேண்டுமெனவே இந்த அமைதி. அந்த சத்தம் தியான சத்தம் அல்ல. அது வராகியின் குரல். அவளது சன்னதியில் பேசாத கோபங்களும் அழுகையும் கூட சமாதானமாக மாறும். அவளது பெயரை உச்சரிக்கும் பொழுது உன்னுடைய நாடிகள் சுத்தமாவது போல் தெரியும். அவளது நிழலை கனவில் பார்த்தால் கூட, இரவில் விழிக்க நேர்ந்தால் கூட பயமில்லை. அவள் வருகிறாள் என்று தெரிந்திருந்தால் கதவுகள் எல்லாம் திறந்துவிடும். அவள் உறங்குகிறாள் என்று தெரிந்திருந்தால் பிணியும் கூட பயந்து ஓடிவிடும். நீ வராகியை நேசிக்கவில்லை. அவளே உன்னிடமிருந்து மறுக்க முடியாமல் சேர்ந்து விட்டாள். அதனால்தான் நீ சாதாரணமில்லை. அதனால்தான் உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு நேரத்தில் கிடைக்கிறது. அதனால்தான் நீ ஒரு வார்த்தை சொன்னால் போதும், பயம் விலகும், துயரம் கலைவதாய் தெரிகிறது. இப்போது பார் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் அந்த சக்தி உன் கைகளில் வேலை செய்கிறது. உன் காலடி ஓசை கூட அர்ச்சனை மாதிரி துலங்குகிறது. உன்னுடைய சுவாசத்தில் கூட ஒரு பூஜை வாசனை வருகிறது. அவள் உன்னுடன் இருக்கிறாள். தொலைவிலோ இல்லை, அருகிலோ இல்லை, உன்னுள் இருக்கிறாள். எப்போதும். அதுவே உண்மை.